வணக்கம் நேயர்களே, தமிழ் சினிமாவில் கண்ணதாசருக்கு எதிராக பாடல் எழுத வந்திருந்தாலும் அவரை சந்தித்த முதல் சந்திப்பில் ஒரு கவிதை பாடி கண்ணதாசரை வியப்பில் ஆழ்த்தியவர்தான் கவிஞர் வாலி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர்தான் வாலி. திருச்சி வானொலியில் நாடகங்கள் எழுதி வந்த நிலையில் பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னை வந்துள்ளாராம். தனக்கு தெரிந்த சினிமா பிரபலங்களை வைத்து பல இசையமைப்பாளர்களிடம் வாய்ப்புக்காக அலைந்த வாலிக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாம். ஒரு கட்டத்தில் விரக்தியான கவிஞர் வாலி இனிமேல் வேண்டாம் என்று முடிவு எடுத்து சொந்த ஊருக்கு திரும்ப தயாராகியுள்ளாராம். அப்போது அவரை சந்தித்த பிரபல பாடகரும் அவரது நெருங்கிய நண்பருமான பி பி ஸ்ரீனிவாஸ் தான் இப்போது பாடிய ஒரு பாடலை பாடி காட்டியுள்ளாராம். இந்த பாடலை கேட்ட வாலி இனிமேல் ஒரு சிறந்த பாடல் ஆசிரியர் ஆகிவிட்டு தான் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டும் என்று முடிவு செய்து மீண்டும் முயற்சி செய்துள்ளாராம். அந்த பாடல் கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும், மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா என்ற பாடலாகும். இந்த பாடலை கேட்டவுடன் எப்படியாவது கண்ணதாசரை சந்தித்து விட வேண்டும் என்று வாலி முடிவு செய்துள்ளாராம். அதன் பிறகு தனது நண்பர் வி கோபாலகிருஷ்ணனுடன் இணைந்து வாய்ப்பு தேட தொடங்கியுள்ளாராம். அப்படி ஒரு நாள் கவிஞர் வாலிக்கு கண்ணதாசரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாம். உதவி இயக்குனர் மாராவுடன் கவிஞர் வாலி கண்ணதாசரை சந்திக்க, நீங்கள் திருச்சி ரேடியோவில் நாடகங்கள் எழுதியவர் தானே என்று கேட்டுள்ளாராம் கண்ணதாசர். இந்த கேள்விக்கு பதில் சொல்லாத கவிஞர் வாலி, காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவனே, கூட்டுக்குள் குயிலாக கூவி தெரியாமல் காலம் கழித்தவனே என்று ஒரு கவிதை பாடியுள்ளாராம்.
தன்னை வாழ்த்தி வாலி பாடிய இந்த கவிதையை மிகவும் ரசித்த கண்ணதாசர் நாம் அடிக்கடி சந்திக்கலாம் என்று வாலியின் தோளில் தட்டியுள்ளாராம். ஆனால் அடுத்த சில ஆண்டுகளில் கண்ணதாசருக்கு எதிராக கவிஞராக உருமாறி வாலி பின்னாளில் அவருடன் நெருங்கிய நட்பில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.